ஆயுத பூஜை தனிலே மலைமகளே அலைமகளே கலைமகளே வா. ஆயுத பூஜை தனிலே மலைமகளே அலைமகளே கலைமகளே வா.
ஆறு ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு GST அறிமுகப்படுத்தினாங்க. lorry தொழிலில் GST எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம், GST பயன்பாட்டினால வாகன உரிமையாளர் எப்படி பயன்படுத்தி முன்னேற வேண்டும், GST தேவையா இல்லையா, இதனால் எப்படி நம்ம வளர்ச்சி ஏற்படும், இன்றைக்கி மாற்றங்கள் என்ன இருக்குது என்பதை பற்றி தெரிவிப்பதற்கு நம்மளுடைய திரு செந்தில்குமார் அவர்கள் அவருடைய நம்மளுடைய உரையாற்ற வந்திருக்கிறார். அவர்களை வருக வருக வரவேற்று.
நாமக்கல் தாலுகா lorry ஓனர்ஸ் அசோசியேஷன் சங்க நிர்வாகிகளுக்கும் மற்றும் உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. ஸோ எனக்கு கொடுத்துருக்க டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா GST. ஸோ மேக்ஸிமம் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவு GST இருக்கிற நபர்களும் இருப்பாங்க, இல்லாத நபர்களும் இருப்பாங்க. இதில் டிரான்ஸ்போர்ட் ஆப்ரேட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மூணு செக்மெண்ட்டாக பிடிக்கலாம். ஒன்று இண்டிவிஜுவலாக ஒரு வண்டி ரெண்டு வண்டி வச்சுருக்கவங்க, அடுத்தது ஒரு கான்ட்ராக்ட் ஐம்பது வண்டி நூறு வண்டி வச்சுருக்கவங்க. இது இல்லாமல் ஒரு ஏஜென்சியாக பண்ணுறவங்க, வண்டி என்கிட்ட இருக்காது, பட் வெளியிலேருந்து நிறையா ஹையர் பண்ணி வெளியில் கொடுப்பேன். இது மாதிரி பிரிச்சுக்கலாம். ஸோ இது ஒவ்வொருத்தருக்கும் GST எப்படி ஆகும், இதோட நன்மை என்ன, ரெண்டாவது இதில் ப்ராக்டிக்கலாக நீங்கள் பதிவு பட்டிருந்தாலும் பதிவு பெறாமல் இருந்தாலும் இன்றைக்கி நடைமுறை சிக்கல்கள் என்ன இருக்குது, அதை அவாய்ட் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத சுருக்கமாக நான் சொல்லிடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு பேச உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்தியாவில் GST வர்றதுக்கு முன்னாடி இந்த lorry டிரான்ஸ்போர்ட்டுக்கு எந்தளவு டாக்ஸேஷன் உள்ளே வந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவில் தொண்ணூற்றி நாலு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வெறும் இன்கம் டேக்ஸ் ஒன்று இருந்தது. ரெண்டாவது சேல்ஸ் டேக்ஸ் ஒன்று சொல்லுவாங்க. அதாவது ஒரு பொருள் விற்றா அதுக்கு நம்ம வரி கட்டணும்.
அப்புறம் தொண்ணூற்றி நாலில் சர்வீஸ் டேக்ஸ், அதாவது ஒரு சேவைக்கு வரி போகிறது அப்படிங்கிறது தொண்ணூற்றி நாலில் தான் சிதம்பரம் ஃபினான்ஸ் மினிஸ்டர் அந்த பக்கம் கொண்டு வந்தார். வர்றப்போ ஒரு மூணு ஐட்டம் இருந்தது. தொண்ணூற்றி ஏழில் என்ன பண்ணாங்க அப்படின்னா இதில் நிறைய விஷயம் வந்து உள்ளே கொண்டு வந்தாங்க. அப்படி தான் இந்த lorry டிரான்ஸ்போர்ட்டுக்கு கொண்டு வரணும்னு ஒரு அறிவிப்பு தான் கொடுத்தாங்க. பட் இந்த தேசிய அளவில் lorry டிரான்ஸ்போர்ட் அசோசியேஷன்லாம் ஸ்ட்ரைக் பண்ணதை பார்த்துட்டு கவர்மெண்ட் பயந்துட்டு அதை வந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்க. பண்ணிட்டு என்ன சொன்னாங்கன்னா, ஓகே சரி நாங்கள் பண்ணலை, ஆனால் இதை எப்படி நடைமுறைப்படுத்த ஒரு கமிட்டி போட்டு ஆறாயிரம்னு ஒரு கமிட்டி போட்டு அதை ரிசர்ச் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அஞ்சில் தான் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. அப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறப்பையும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் lorry தொழிலுக்கு சர்வீஸ் டேக்ஸ் விதிக்கலை, அதாவது இண்டிவிஜுவலாக தனிப்பட்டு யார் யாரெல்லாம் lorry வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு விதிக்கலை. பட் யாரெல்லாம் இதை ஒரு ஏஜென்சி பிஸ்னஸாக பண்ணுறாங்களோ, அதாவது ஒரு ஆஃபீஸ் போட்டு அவங்க வாடகை கம்பெனிலேருந்து வாடகை பேசிக்குவாங்க, ஒரு போகிற ஒரு லாரிக்காரன்ட்ட ஹையர் பண்ணிவிட்டு இந்த lorry அங்கே அனுப்பிச்சிட்டு அவங்க அந்த வாடகை வாங்கி இப்படி கொடுப்பாங்க. அந்த ஏஜென்சிக்கு மட்டும் நாங்கள் வந்து வரி விதிக்கிறோம், அந்த வரியையும் அவங்க கட்ட தேவையில்லை, அதையும் கம்பெனிக்காரனே ரிவர்ஸ் சார்ஜில் அவன் கட்டிடுவான். அதாவது இவங்க பில் போட்டு கொடுத்துருக்காங்க அந்த ஏஜென்சி, ஆனால் கட்டுறது கம்பெனிக்காரன் கட்டிடுவான். ஸோ உங்களுக்கு எந்த வகையிலையும் தொல்லை இருக்காது அப்படின்னு சொல்லி தான் இதை வந்து கொண்டு வந்தாங்க. அப்படி கொண்டு வந்தது தான் திரும்ப அப்படியே ரெண்டாயிரத்தி பதினேழில் ஜிஎஸ்டி வந்தப்போ பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப ஜிஎஸ்டிக்கு உள்ளே வந்து வந்துடுச்சு. ஸோ அடுத்தது மாற்றுங்க. இப்போ ஜிஎஸ்டி நடைமுறையில் இந்த lorry டிரான்ஸ்போர்ட்டருக்கு எந்தெந்த வகையில் பொருந்தது அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாகவே ஜிஎஸ்டி வந்து இந்த lorry டிரான்ஸ்போர்ட் சர்வீசஸ்க்கு ஜிஎஸ்டி கிடையாது, மொதல் விஷயம். ஆனால் யாருக்கு இது உண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது யாரெல்லாம் ஒரு கான்ட்ராக்டாக பெரிய லெவலில் எடுத்து பண்ணுறாங்களோ, ஒரு ஏஜென்சியாக பண்ணுறாங்களோ அந்த மாதிரி நபர்களுக்கு மட்டும்தான் ஜிஎஸ்டி பொருந்தும். இண்டிவிஜுவல் ட்ரக் ஆப்ரேட்டர் யாருக்கும் வந்து ஜிஎஸ்டி தேவையில்லை, அவங்க பதிவும் எடுக்க தேவையில்லை. அதே சமயம் இந்த ஏஜென்சியை எடுத்து பண்ணுறவங்க அவங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ரெண்டு விதமான வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஒன்று, நீங்கள் வரியை வசூல் பண்ணி கட்டுறீங்களா அல்லது ரிவர் சார்ஜில் கம்பெனிக்காரங்களே கட்டுறாங்களா அப்படின்னு. அப்படி கம்பெனிக்காரங்களே கட்டுறதா இருந்தால் அப்பவும் அவங்க எடுக்க தேவையில்லை, அவங்க எவ்வளோ டவுன் பண்ணாலும். இல்லை சார் நான் வந்து வரியை வசூல் பண்ணி கட்டுறேன் அப்படிங்கிற பட்சத்தில் அப்போ மட்டும் பதிவு எடுத்தால் போதும். அப்படி வரியை வசூல் பண்ணி நான் கட்டுறதுனால ஒரு கூட்ஸ் டிரான்ஸ்போர்ட் ஏஜென்சிக்கு என்ன லாபம் அப்படின்னா, நார்மலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு lorry எடுக்கிறீங்க, ஒரு நாற்பது லட்சம் வருதுன்னா பத்து லட்சம் ஜிஎஸ்டியே போயிடும். ஆனால் நான் வந்து ஒரு ஏஜென்சி பண்ணுறேன், கம்பெனியில் நிறைய கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறேன் அப்படிங்கிறப்போ எனக்கு அந்த பத்து லட்சம் இன்புட் வந்து எனக்கு மீதியாகும். இதுதான் ஜிஎஸ்டியோட அடிப்படை விஷயம். இப்போ நீங்கள் நினைக்கலாம், நம்ம இல்லாமல் ஒரு வண்டி ரெண்டு வண்டி இதனால் நமக்கு என்ன நன்மை வரப்போன்னு நினைக்கலாம். பட் கூடி சீக்கிரத்தில் கவர்மெண்ட் வந்து எல்லாத்தையுமே உள்ளே கொண்டு வந்துடுவாங்க. இன்க்ளூடிங் பெட்ரோல் டீசலும் கண்டிப்பாக இந்த பிஜேபி கவர்மெண்ட் போகிறதுக்குள்ளே உள்ளே வந்துடும். அப்படி வர்றப்போ உங்களுக்கு பெட்ரோல் டீசல்லே இன்புட் கிடைக்கிறப்போ உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து சேவிங்ஸ் அதிகமாக தான் இருக்கும். அப்படிங்கிறப்போ எல்லாருக்குமே எடுக்கிறது ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ அடுத்தடுத்து மாதிரி அடுத்தது அதுக்கு அடுத்தது. ஸோ அப்படி போகிற பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஜிஎஸ்டியில் வரி விகிதங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக இருக்குது. அஞ்சு சதவிகிதம் ஒன்று, பதினெட்டு சதவிகிதம். இந்த அஞ்சு சதவீதத்தில் இருக்கவங்க தான் ரிவர் சார்ஜில் இருப்பாங்க, அவங்க பதிவு எடுக்க தேவையில்லை. இந்த எயிட்டீன் பர்சன்டில் இருக்கவங்க வரியை வசூல் பண்ணி கட்டலாம். வரியை வசூல் பண்ணி கட்டுறப்போ இவங்களுக்கு இன்புட் வந்து நிறைய மீதி ஆகும். அப்படி இருக்கிறப்போ சார் நான் ஒரு தனிப்பட்ட ஒரு வண்டி ரெண்டு வண்டி வச்சு ஓட்டுறேன், எனக்கு பதிவு தேவையா அப்படின்னா தேவையில்லை. அப்படியே பதிவு பெற்றிருந்தாலும் நிறைய ஐட்டங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு ஜிஎஸ்டியில் அந்த இந்த வண் இந்த பொருள்லாம் ஏற்றிட்டு போனாலும், நான் ஒரு lorry வச்சுருக்கேன், அது நான் இண்டிவிஜுவலாக இருக்கலாம், ஒரு ஜிடிஏவாக ஒரு ஏஜென்சியாகவும் இருக்கலாம், யாராக இருந்தாலும் இந்த பொருள்லாம் ஏற்றிட்டு போகிறப்போ நான் அதுக்கு அந்த வாடகைக்கு வரியும் விதிக்க தேவையில்லை. உதாரணத்துக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா விவசாய பொருட்கள், பால், உப்பு, உணவு தானியங்கள், நியூஸ் பேப்பர், இந்த மாதிரி ஒரு சில குறிப்பிட்ட ஐட்டங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த பொருள் அவர் ஜிஎஸ்டியில் பதிவு பட்டிருந்தாலும் இந்த மாதிரி பொருட்கள் வந்து லாரியில் எடுத்துகிட்டு போகிறப்போ அந்த வாடகைக்கும் அவங்க வந்து ஜிஎஸ்டி விதிக்க தேவையில்லை. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் இப்போ ஜிஎஸ்டியில் பதிவு பண்ணியிருக்கலாம், பண்ணாமல் இருக்கலாம். நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு சிங்கிள் lorry கூட வச்சுருக்கலாம். இப்போ நீங்கள் உங்கள் சைடில் இந்த ஜிஎஸ்டி எப்படி பார்க்கணும் அப்படின்னா, நீங்கள் நினச்சிருப்பீங்க நான் ஜிஎஸ்டி பதிவு பண்ணல, நான் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறையா வந்து ரோயிங் ஸ்குவாடில் வண்டியை வந்து பிடிச்சிக்கிட்டு ஏகப்பட்ட தொல்லை. இதில் அந்த தொல்லை லாரிக்காரங்களை உங்களையும் சேர்ந்து தான் பாதிக்குது. என்னென்னா, ஒரு சரக்கு அனுப்புகிறாங்க, அதில் சில டாக்குமெண்ட் இல்லை, ரோயிங் ஸ்குவாட் பிடிக்கிறாங்கன்னா அந்த அதிகாரிக்கு சரக்கோடு சேர்த்து வண்டியையும் அவங்க சீஸ் பண்ணுறதுக்கு பவர் இருக்குது. அப்போது நீங்கள் ஒரு டிரான்ஸ்போர்ட் ஆப்ரேட்டராக இருக்கிறீங்க அப்படின்னா, ஒரு வண்டியில் சரக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி சில ஆவணங்கள் கண்டிப்பாக இருக்கா அப்படிங்கிறது செக் பண்ணிக்க வேண்டியது உங்கள் கடமை. அவங்க கவனிக்காமல் கூட கொடுத்துருக்கலாம், அல்லது தெரிஞ்சா கூட கொடுத்துருக்கலாம். பட்டு வழியில் வந்து ஒரு ரோயிங் ஸ்குவாடில் வண்டி பிடிச்சாங்கன்னா பாதிப்பு உங்களுக்கு தான். ஒரு ரோயிங் ஸ்குவாட் பிடிக்கிறாங்க, ரெண்டு நாள் மூணு நாள் ஆகும், அது வரைக்கும் வண்டி வந்து அவங்க சேல் டேக்ஸ் ஆஃபீஸில் நிற்கும்.
சில நாள் பத்து நாள் பாஞ்சு நாள் ஒரு மாதம் கழித்து எடுத்த வண்டியெல்லாம் கூட இருக்குது. அப்போது கண்டிப்பாக அந்த பொருள் முதல்ல வரியுள்ள பொருளா அப்படிங்கிறது நீங்கள் ஏற்றுறவங்களை கேட்கணும். அதுக்கு இன்வாய்ஸ் போட்டிருக்காங்கன்னு கேட்கணும், இவே பில் போட்டிருக்காங்கன்னு கேட்கணும். இவே பில்ங்கிறது இப்போ உள் மாநிலத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சம் தாண்டலைன்னா இவே பில் போட தேவையில்லை. வெளி மாநிலமாக இருந்தால் ஐம்பதாயிரம் தாண்டினாவே நீங்கள் கண்டிப்பாக இவே பில் போட்டு எடுத்துங்கிறது ஜிஎஸ்டி சட்டம். இதை அவங்க கவனிக்காமல் கூட கொடுத்துருவாங்க. பிரச்சனை யாருக்குன்னா வண்டியில் பிடிக்கிறப்ப லாரிக்காரங்களுக்கு சேர்ந்தா பிரச்சனை. அப்போது அந்த இடத்துல இவே பில் போட முடியாமல் இருக்கும், வண்டியை வந்து நிறுத்துறாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஒன்று சரக்கு அனுப்பிச்சர் அல்லது சரக்கு வாங்குறவர் ரெண்டு பேரில் யாரா ஒருத்தர் முன் வந்து அதை பொறுப்பு எடுத்துக்கிட்டு அந்த பெனால்ட்டி கட்டிட்டு போகணும். அவங்க ரெண்டு பேருமே பண்ணலை சார், நாங்கள் ரெண்டு பேருமே பொறுப்பு எடுத்துக்க மாட்டோம். என்ன நினைப்பார் சப்ளையர் என்ன பாரு, நம்ம ஏன் பண்ணணும், அவன் கட்டிட்டு போகிறோம்பாங்க. சரக்கு வாங்குற என்ன பாரு, நம்ம ஏன் இறங்கணும், பொருள் அனுப்பிச்சார்ல அவரே பண்ணும்பாங்க. இவங்க போராட்டத்துக்கு நடுவில் உங்கள் வண்டி சேர்ந்து நிற்கும். இப்போ இவங்க ஒரு முடிவுக்கு வரலங்கிறப்ப ஆஃபீஸர் வண்டியோடு சேர்த்து பொருளையும் வந்து சேர்த்து எடுத்து போவாங்க. ஒன்று அவங்க ஆஃபீஸ் எடுத்து போவாங்க, இல்லைன்னா பக்கத்தில் யார்டில் ஏதாவது ஒன்று போட்டுட்டு ஒரு ரெசிப்ட் வாங்கிட்டு போயிடுவாங்க. இப்போ அவங்க பிரச்சனை தீர வரைக்கும் உங்களுடைய வண்டி நின்றுட்டு இருக்கும், ஆள் சம்பளம் வாடகை எல்லாமே வீணாக போகும். இன்கேஸ் இல்லை சார் அவங்க பிரச்சனை என்ன முடிய போகுது, அவங்க என்னைக்கு வேணாலும் முடிச்சிட்டோம், என்னோட வண்டி நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்கன்னு நீங்கள் கேட்டிங்கனாலும் உங்கள் வண்டியை ரிலீஸ் பண்ணுறதுக்கு அந்த ஆஃபீஸருக்கு அதிகாரம் கிடையாது. எப்போ ரிலீஸ் பண்ணலான்னா ஒன்று அவங்க அதுக்கு போட்ட அந்த பெனால்ட்டி ஒன்று போடுவாங்க அந்த சரக்கு அனுப்பணுங்களுக்கு. அந்த பெனால்ட்டியை நீங்கள் கட்டுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் கட்டிட்டு நீங்கள் வண்டி சரக்கு இறக்கி இறக்கி வச்சு நீங்கள் வண்டிட்டு போங்கம்பாங்க. இல்லைன்னா அட்லீஸ்ட் மினிமம் ஒரு ஒரு லட்சம் கட்டிட்டு போங்கம்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கூட்ஸ் டிரான்ஸ்போர்ட் ஆப்ரேட்டருக்கு நடைமுறையில் இந்த சிக்கல்லாம் இருக்குது. அதே போல் இந்த இண்டிவிஜுவல் ஒரு ட்ரக் ஆப்ரேட்டருக்கும் ஏஜென்சிக்கு என்ன பெரிய வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, இண்டிவிஜுவல் ட்ரக் ஆப்ரேட்டருங்கிறது அவர் வந்து அவர் அவருக்கு ஏன் தேவையில்லைன்னா பொருள் வந்து அவருக்கு அதில் எந்த ஒரு பொறுப்பும் அவர் எடுத்துக்க மாட்டார். ஒரு வண்டி போகுது, ஒரு ஒரு பார்ட்டி கூப்பிட்டு சரக்கு அனுப்புறாருன்னா அவர் கொண்டு இறக்குறது தான். நடுவில் ஏதாவது டேமேஜ் ஆச்சுன்னா அவர் ஏதாவது இன்சூரன்ஸ் போட்டிருந்தாரோ லாரியில் இன்சூரன்ஸ் தான், அதுதான் கிளைமு. பட் ஒரு ஜிடிஏ பிஸ்னஸ் பண்ணுறவங்க என்னங்கிறது என்னென்னா, அவங்க அந்த சரக்கு அனுப்புறவர் அந்த ஜிடிஏவை நம்பி தான் கொடுப்பார், லாரியை நம்பி கொடுக்க மாட்டார். ஏன்னா எந்த லாரியில் போகணும் அவங்களுக்கு தெரியாது. அப்போ ஜிடிஏங்கிறவர் யார் அப்படின்னா, அவர் யார் அந்த பொருளுக்கான பொறுப்பு எடுத்துக்கிறாரோ அவர் தான் ஜிடிஏ. அப்போ அவருக்கு ஒரு டாக்குமெண்ட் கொடுப்பார், என்னென்னா ஒரு கன்சைன்மெண்ட் நோட் அப்படின்னு ஒன்று கொடுப்பாரு. அதில் அவர் தெளிவாக சொல்லிடுவார், சரக்கு எங்கேருந்து எங்கே போகுது, எந்த இடத்துல போய் சேருது, என்ன சரக்கோட விவரம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கன்சைன்மெண்ட் நோட்டுங்க ஒரு டாக்குமெண்ட்டில் இருக்கும்.
அதை பேஸ் பண்ணி தான் ஒரு ஜிஎஸ்டியில் அவர் கூட்ஸ் டிரான்ஸ்போர்ட் ஆப்ரேட்டரா அல்லது ஜிடிஏவா அப்படிங்கிறத வந்து தீர்மானிக்கிறாங்க. அதை பொறுத்து தான் அவங்களுக்கு பதிவு, டேக்ஸு எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகும். உதாரணத்துக்கு இப்போ நான் ஒரு ஒரு வண்டி ரெண்டு வண்டி தான் வச்சுருக்கேன், எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டீங்க. ஆனால் வாலண்டியாக நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம் அப்படின்னா நீங்கள் ஒரு ஜிடிஏக்கான நடைமுறையை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்களும் பதிவு பண்ணிக்கலாம். பதிவு பண்ணிவிட்டு உங்களுக்கு அந்த இன்புட் எல்லாமே எடுத்துக்கலாம். அதாவது எது எது இன்புட் அப்படின்னா, நீங்கள் lorry வாங்குறப்ப வர்ற டேக்ஸ் மீதி ஆகும், உங்களுக்கு ஸ்பேர்ஸில் இருக்க டேக்ஸ் மீதி ஆகும், டயரில் இருக்க டேக்ஸ் மீதி ஆகும், பேட்டரியில் இருக்க டேக்ஸ் மீதி ஆகும். இவ்வளவு டேக்ஸும் நீங்கள் கையிலிருந்து தான் கட்டுறீங்க. உங்கள் நீங்கள் ஒரு பேட்ரி வாங்குறீங்க, பத்தாயிரம் பேட்டரி ரெண்டாயிரம் டேக்ஸ்னால் பன்னெண்டாயிரமும் நீங்கள் தான் கொடுக்குறீங்க. ஆனால் ஒரு ஜிஎஸ்டி பதிவு பண்ணி நீங்கள் பண்ணுறப்போ இந்த ரெண்டாயிரம் டேக்ஸ் வந்து உங்களுக்கு மீதியாகும். இதே போல் எல்லாமே ஸ்பேர்ஸு, டயரு, ஈவன் இன்சூரன்ஸில் தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸில் போகிற அந்த ஜிஎஸ்டி முத கொண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மீதியாகும். நீங்கள் விருப்பப்பட்டு நானாக பதிவு பண்ணிக்கிட்டால் கிடைக்குமா அப்படின்னா தேவையில்லை. ஆனால் விருப்பப்பட்டு நானாக பண்ணுறேன் அப்படின்னா ஒரு ஜிடிஏக்கான ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணும். என்ன ப்ரொசீஜர்னால், ஒன்றில் ஒரு கன்சைன் நோட் கொடுக்கலாம், அல்லது ஒரு ட்ரிப் ஷீட்டை கூட நீங்கள் ஒரு கன்சைன்மெண்ட் நோட் ஃபார்மேட்டில் நீங்கள் அந்த டீட்டெயில் கொடுத்தாவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்களும் வந்து ஜிஎஸ்டி பதிவு பண்ணிவிட்டு அதுக்கான நடைமுறையில் உள்ள பலன்களை அனுபவிக்கலாம். இதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசிக்காக அடிப்படையாக தெரிஞ்சுக்க வேண்டியது அந்த இவே பில் படி தான். இவே பில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வண்டியில் சரக்கு ஏற்றுறப்ப, ஏன்னா லாரியில் ஒரு சரக்கு ஏற்றுறப்ப கண்டிப்பாக ஐம்பதாயிரம் ஒரு லட்சம்லாம் தாண்டி தான் ஏறும். அப்படிங்கிறப்ப இவே பில் கம்பல்சரி இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். அந்த இவே பில்லில் வேலிடிட்டி டைம் இருக்கும், என்னைக்கு முடியுது அப்படிங்கிறது இருக்கும். ஒவ்வொரு இரநூறு கிலோமீட்டருக்கும் ஒரு நாள் டைமிங் கொடுக்குறாங்க. அப்படிங்கிறப்போ நீங்கள் ஏற்றுறீங்க, இது போய் சேரதுக்கு எத்தனை நாள் ஆகும், அத்தனை நாளுக்கான டைம் அந்த இவே பில் இருக்கா? ஏன் அப்படின்னா சட்டம் தேவையான அளவு டைம் கொடுக்குது. பட் ஆனால் நிறைய டீலர் என்ன பண்ணுவாங்கன்னா கடைசி நேரத்தில் கொடுப்பாங்க, உங்களுக்கு அது தெரியாது. போய் வழியில் ஒரு ஸ்டேட் மாறுறப்போ அங்கே பிடிச்சி, நம்ம தமிழ்நாட்டில் மாறினாவே பேசி தீக்கிற சிர சிரமம். இன்னும் வெளி ஸ்டேட்லாம் போய் பா மாட்டிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் ரொம்ப தொல்லையாகும். அப்போ இவே பில் பாருங்கள், இவே பில்லில் டைம் லிமிட்டு நம்ம போகிறதுக்கு தேவையான டைம் லிமிட் இருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பாக பாருங்கள். அதே சமயம் அவங்க பில் கொடுக்கணும், கண்டிப்பாக ஒரு இன்வாய்ஸ் காப்பி கம்பல்சரி இருக்கணும். இன்வாய்ஸ் காப்பி அந்த இவே பில்லோட கேரி பண்ணணும். இன்வாய்ஸில் இருக்கிறதா இவே பில் இருக்காங்கிறத செக் பண்ணிக்கங்க. இன்கேஸ் ஒரு இவே பில் போட்டு போகிறோம், டைம் முடிய போகுது, இன்னும் ஒரு இரநூறு கிலோமீட்டர் முந்நூறு கிலோமீட்டர் இன்னும் ஒரு ஒரு நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னா அதை அப்டேட் பண்ணுறதுக்கும் ஜிஎஸ்டி போர்ட்டலில் வசதி இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு சரக்கு அனுப்புற சொல்லிட்டு, சார் போனேன் எனக்கு கொஞ்சம் டிலே ஆகிப்போச்சு, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் பாக்கி இருக்குது, இன்னும் கொஞ்சம் டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னா நீங்கள் சொன்னீங்கன்னா அவர் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுப்பார். நீங்கள் போயிடலாம் நினச்சி நீங்களே சொல்லாம விட்டுட்டு அவரும் கவனிக்காம விட்டாருன்னா அந்த இடத்துல ஒரு ஆஃபீஸர் பிடிச்சாருன்னா இப்போது அவர் என்ன சொல்லுவார், ட்ர கூட்ஸ் அனுப்புகிறாரு, ஏங்க நீங்கள் பொறுப்புலாம் பண்ணீங்க, நீங்கள் தான் கட்டணும் அப்படிம்பாங்க. ஸோ இந்த சிக்கலாக இருக்குது. ஆனால் நடைமுறை சிக்கல் எல்லாத்துக்கும் வசதி இருக்குது, அதை கொஞ்சம் கேர் எடுத்து பண்ணணும். இவ்வளோ நாள் இருந்த மாதிரி நம்ம ஏனதானு இருக்க முடியாது. ஸோ ஒரு இவே பில் இல்லாமல் எந்த ஒரு சரக்கும் வந்து நகர்த்த வேணாம். அதாவது அது இவே பில் பொருந்துகிற ஐட்டமாக இருந்ததுன்னா அந்த இவே பில்லில் எல்லா டீட்டெயிலும் சட்டம் சொல்கிற எல்லா வழிமுறைகளும் இருக்காங்கிறது உங்கள் சரக்கு அனுப்புறவர்கிட்ட கேட்டு இது பண்ணிங்க. இது இல்லாமல் சட்டம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் ஜிஎஸ்டியில் பதிவு பண்ணியிருந்தாலும் பதிவு பண்ணலைனாலும், சார் நான் எனக்கு ஜிஎஸ்டி பதிவு பண்ணலை சார், பதிவு பண்ண தேவையே இல்லை அப்படின்னாலும் நீங்கள் சரக்கு எங்கேருந்து எங்கே எடுத்துகிட்டு போகிறீங்க, டே வைஸு நீங்கள் ரெக்கார்ட் பண்ணணும் அப்படிங்கிறது சட்டம். உதாரணத்துக்கு நான் ஒரு ஐம்பது வண்டி வச்சு ஓட்டுறேன், நான் அஞ்சு பர்சன்ட் தான் இருக்கேன், ரிவர்ஸ் சார்ஜில் தான் இருக்கேன், நான் எந்த ரெஜிஸ்ட்ரேஷன் தேவையில்லை. ஆனாலும் ரெஜிஸ்ட்ரேஷன் தேவையில்லைனாலும் டாக்குமெண்ட் மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறது சட்டப்படியான கடமை. அதை ஒவ்வொரு டிரான்ஸ்போர்ட் ஆப்ரேட்டரும் பதிவு பண்ணலைனாலும் வண்டி எங்கேருந்து எங்கே போகுது, என்ன சரக்கு போகுது, என் எப்போ போய் சேர்ந்தது, இந்த எல்லா விதமான டாக்குமெண்ட்டும் மெயின்டைன் பண்ணுங்கிறது ஜிஎஸ்டி சட்டத்தில் இருக்கிற அடிப்படை விஷயம். இப்போ இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜிஎஸ்டியில் நிறைய வரி மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு. இப்போ இந்த இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வரிகள் குறைஞ்சிருக்கு. அதில் முக்கியமாக உங்களுக்கு ட்ரக்குக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பழசில் இருபத்தெட்டு பர்சன்ட் ப்ளஸ் பேசிக் செஸ் ஒன்று போட்டிருந்தாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது நாற்பது பர்சன்ட் வரும் மொத்தமாக. இப்போ அதெல்லாம் வந்து பதினெட்டு பர்சன்ட் குறைச்சிருக்காங்க. அதே போல் டயரு, பேட்ரி, ஸ்பேர்ஸு இது எல்லாமே இருபத்தெட்டு பர்சன்ட்ல இருந்தது பதினெட்டு பர்சன்ட். அப்போ அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, எப்போ ஒரு ஜிஎஸ்டியில் வரியை குறைக்கிறோமோ அதோட பெனிஃபிட் வந்து நுகர்வோரான உங்களுக்கு தான் போய் சேரணுங்கிறது சட்டம் சொல்லுது. அப்படிங்கிறப்ப நீங்கள் கம்பேர் பண்ணலாம், போன மாதம் வாங்கினதுக்கு இப்போ நீங்கள் வாங்குறதுக்கும் விலை மாறி இருக்கா குறைஞ்சிருக்காங்கிறத நீங்கள் செக் பண்ணி வாங்கலாம். அவங்க விலை குறைச்சி விற்கல, பழைய ரேட்டுக்கு விற்றாங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக கேட்கலாம், ஏன் ஜிஎஸ்டி குறைஞ்சிருக்கு, என்ன ஏன் சேர்த்தி வாங்குறீங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக கேட்கலாம். அரசாங்கம் இதை வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. வரியை குறைச்சிட்டு அதை வந்து விலையை குறைக்காம கொடுத்தா அது கடுமையான குற்றமாகவும் சட்டத்தில் இருக்குது. அரசாங்கம் வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கலாம். நீங்கள் நுகர்வோராக ஒரு விழிப்புணர்வோட கண்டிப்பாக இருபத்தி ரெண்டு தேதிக்கு முன்னாடி இருந்ததுக்கு இருபத்தி ரெண்டுக்கு அப்புறமும் கண்டிப்பாக விலை குறைஞ்சிருக்கணும். அது என்ன அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணிடுங்க. ஸோ முடிவாக சொல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஜிடிஏவா நீங்கள் வந்து ஜிடிஏக்குள்ளே பொருந்துறீங்களா இல்லையாங்கிறத பாருங்கள். ஜிடிஏக்குள்ளே பொருந்துற மாதிரி இருந்தால் தேவைப்பட்டால் பதிவு பண்ணிக்கங்க. பதிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது.
அதே போல் இவே பில்லை முக்கியமாக பதிவு பண்ணியிருந்தாலும் பதிவு பண்ணலைனாலும் இந்த இவே பில் ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுங்கள். இதுதான் இன்றைக்கி நடைமுறையில் வந்து அது முக்கியமாக வேறு எந்த ஸ்டேட்லேயும் இல்லாத அளவு தமிழ்நாட்டில் தான் இவ்வளோ தொல்லைகள் இருக்குது. அப்போ நாங்கள் பொதுவாக என்ன சொல்லுவோம்னா, இப்போ நீங்கள் அசோசியேஷன் வச்சுருக்க மாதிரி நாங்களும் நிறைய அசோசியேஷன் வச்சுருக்கோம். அப்போ நிறைய இந்த மாதிரி நடைமுறை சிக்கலில் அதிகாரிகள் தவறாக பிரயோகம் பண்ணுறப்போ நீங்கள் தனிப்பட்ட ஒருத்தர் போய் கேட்குறத விட நீங்கள் ஒரு அசோசியேஷனாக போய் ஒரு கவர்மெண்ட்டுக்கு ரெப்ரசன்ட் பண்ணலாம். இந்த மாதிரி தேவையில்லாமல் தொல்லை கொடுக்குறாங்க. ஏன் அப்படின்னா ஒரு ரோயிங் ஸ்குவாடில் பிடிக்கிறாங்க அப்படின்னா பத்தில் ஒம்பது கேஸ் வந்து தவறாக தான் பிடிக்கிறாங்க, அவங்க சுய லாபம் அடையிறதுக்காக. இப்போ நாங்கள் போய் கேட்டோம் அப்படின்னா நீங்கள் ஆடிட்டு நீங்கள் எதுக்கு வரீங்க, உங்களுக்கு இதுக்கு என்ன சம்மந்தங்கிறாங்க. அப்போ சம்மந்தப்பட்டவர் ஒன்று அந்த சரக்கு அனுப்புகிற போய் கேட்கலாம், அல்லது சரக்கு ரிசீவ் பண்ணுற போய் கேட்கலாம். அவங்களும் ஒரு அசோசியேஷன் மூலம் போகிறப்ப கண்டிப்பாக அரசாங்கம் கன்சிடர் பண்ணுறாங்க. இதில் lorry டிரான்ஸ்போர்ட்டில் இவ்வளோ தொல்லைகள் இருக்கிறப்போ நீங்கள் ஒரு ஃபெடரேஷனாகவோ நீங்களே வந்து இவ்வளோ தொந்தரவு இருக்குது அப்படிங்கிறத நீங்களும் வந்து ஒரு ஜிஎஸ்டி கமிஷனர்கிட்ட நீங்களே ரெக் ஒரு உங்கள் கருத்தை சொல்லிவிட்டு எங்களுக்கு இவ்வளோ ஹார்ட்ஷிப் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கேட்கலாம். அவங்களும் கேட்குற இடத்துல இருக்காங்க. தனிப்பட்ட ஒருத்தர் சொன்னால் கேட்க மாட்டாங்க, ஒரு அமைப்பாக போய் சொல்கிறப்போ கேட்குறாங்க. நாங்களும் அந்த மாதிரி நிறைய விஷயத்த வந்து ஒரு நாங்கள் எங்கள் அசோசியேஷன் மூலமாக போய் நிறைய அது மாதிரி நிறைய கஸ்டமருக்கு ஒரு சர்வீஸாக வந்து ரிலீஃப் வாங்கி கொடுத்துருக்கோம். எதனாலனா இதெல்லாம் கொஞ்சம் தவறு விட்டு அடுத்தனா அடுத்தது அப்பீலு கோர்ட்டு கேஸுன்னு அலையணும். ஸோ அதுக்காக தான் இந்த விஷயத்தை சொல்ல வரேன். ஸோ இதோட என்னோட உரையை முடித்துக் கொள்கிறேன். இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது ஜிஎஸ்டியில் சந்தேகங்கள் ஏதாவது இருந்ததுன்னா கேளுங்க, நான் சொல்ல தயாராக இருக்கேன். வாய்ப்பை வழங்கியவருக்கு நன்றி.
செந்தில்குமார் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு.
ஆயுத பூஜை தனிலே மலைமகளே அலைமகளே கலைமகளே வா. ஆயுத பூஜை தனிலே மலைமகளே அலைமகளே கலைமகளே வா.